கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நீங்கள் எல்லாவற்றிலும் விசேஷித்தவர்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு விசேஷித்த ஒரு காரியம் அப்படின்னா நீங்களும் நானும் தான். இந்த உலகத்தினுடைய எல்லா படைப்புலையும் கர்த்தர் மனிதர்களை விசேஷித்திருக்கிறார். அந்த மனிதர்களே விசேஷித்தவர்கள். அதில் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் மிகவும் விசேஷித்த ஒரு ஜனம். நமக்குள்ள அநேக நேரத்தில் தாழ்வு மனப்பான்மை, பணம் இல்லையே, ஞானம் இல்லையே, அழகு இல்லையே, படிப்பு இல்லையே, வேலை இல்லையே, சொத்து இல்லையே என்கிற தாழ்வு மனப்பான்மை இல்லை. எல்லாவற்றிலும் நீங்கள் சம்திங் ஸ்பெஷல், நீங்கள் விசேஷித்தவர்கள். ஏன் விசேஷித்தவர்கள்? யாத்ராகமம் முப்பத்தி மூணு பதினாறில் மோசே சொல்லுகிறான், நானும் என் ஜனங்களும் எல்லாரிலும் இந்த பூமியில் இருக்கிற அத்தனை ஜாதிகளிலும் விசேஷித்தவர்கள். காரணம் என்ன தெரியுமா? தேவரீர் நீர் எங்களோடு கூட இருப்பதினால் நாங்கள் விசேஷித்தவர்கள். மோசே சொல்கிறார். இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு ஒரு சந்தோஷம் வரட்டும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனை காட்டிலும் எல்லா மனுஷனை காட்டிலும் நான் விசேஷித்தவன், நான் விசேஷித்தவள். ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்குது, அவங்ககிட்ட படிப்பு இருக்குது, அவங்ககிட்ட பதவி இருக்குது, அவங்ககிட்ட ஆளுகை இருக்குது, அவங்ககிட்ட சொத்து இருக்குது, அவங்ககிட்ட எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாவற்றையும் படைத்த சர்வ வல்லமையில் தேவன் என் கூட இருக்கிறார். நான் விசேஷித்தவன் என்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வரட்டும். வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிற மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், வண்ண மலர்களை பாருங்கள், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? எல்லா படைப்புகளிலும் நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதினால் நாம் விசேஷித்தவர்கள். அது மாத்திரமல்ல, உங்க மேல விசேஷித்த ஆவி இருக்கிறபடினால் நீங்கள் விசேஷித்தவர்கள். தானியேல் ஆறாவது அதிகாரம் மூணாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தபடியினால் ராஜா தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தான்.
தானியேலை பார்க்குறான். தானியேலுக்குள்ள ஒரு விசேஷித்த அபிஷேகம் இருக்குது, ஒரு விசேஷித்த ஆவி இருக்குது. அவன் சம்திங் ஸ்பெஷல். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உலகம் உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருப்பதை, ஒரு விசேஷித்த கிருபை இருப்பதை, ஒரு விசேஷித்த அபிஷேகம் இருப்பதை இந்த உலகம் காணும் காணும். ஒரு தங்கச்சி அவள் இன்டர்வியூக்கு போகிற பொழுது என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டான். நான் சொன்னேன், ஜெபிக்கலாமா? அப்போ ஆண்டவர் சொன்னார், அங்கே இன்டர்வியூக்கு வர்ற எல்லாரை காட்டிலும் இவள் விசேஷித்தவள், எல்லார் கண்ணிலையும் இவளுக்கு தயவு கிடைக்கும். காலையில் இன்று சாயங்காலம் ஃபோன் பண்ணுறா, அங்கள் ஆண்டவர் சொன்ன மாதிரியே என்னை ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணாங்க, எனக்கு இன்டர்வியூவில் செலக்ட் ஆச்சு. அவங்க கேட்டாங்க, இங்கே வந்திருக்கிற எல்லாரை காட்டிலும் சம்திங் ஸ்பெஷல் ஒன்றை இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. கிருபாய், விசேஷித்த கிருபாய், விசேஷித்த ஆவி, சர்வ வல்லமையுள்ள தேவன் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறதுனால நீங்கள் விசேஷித்தவர்கள். கர்த்தருடைய ஆவி உங்கள் கூட இருக்கிறதுனால நீங்கள் விசேஷித்தவர்கள். விசேஷித்த கிருபை உங்கள் கூட இருக்கிறதுனால விசேஷித்தவர்கள். அதனால் உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. சம்திங் ஸ்பெஷல், நீங்கள் தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்கள் கூட இருந்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் இந்த ஜனமும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.